ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி thiruvalluvar Day அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னடா இது திருவள்ளுவர் டேவா அப்படின்னு நானும் அதை படித்து பார்த்தேன். நீங்களும் என்ன மாதிரி யோசிக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான பதிவு தான் இது. திருவள்ளுவர் திருநாள் கொண்டாடணும்னு முடிவெடுத்தது 1935-ஆம் வருஷம் ஜனவரி 17-ஆம் தேதி. அதுக்காக காழி சிவக்கண்ணு சாமி பிள்ளை, திரு.வ. சுப்பையா ஆகியோர் சேர்ந்து திருவள்ளுவர் திருநாள் கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சாங்க. முதல் திருவள்ளுவர் திருநாள் 1935-ஆம் வருஷம் மே 17, 18 தேதிகளில் சென்னை பச்சையப்பன் கல்லூரி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. அந்த விழாவுக்கு மறைமலையடிகளார், தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார், திருவிக்கா மாதிரி பல பெரிய தமிழ் அறிஞர்கள் வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் போக போக இந்த கொண்டாட்டம் மங்கி போயிடுச்சு. நிறைய முயற்சிகளுக்கு பிறகு 1959-ஆம் வருஷம் மே 22-ஆம் தேதி திருவள்ளுவர் தினம்னு மீண்டும் அனுசரிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப நம்ம திருக்குறள் பற்றி சில தகவல்களை அறியலாம் வாங்க. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் 133. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள குறட்பாக்கள் 380. திருக்குறள் பொருட்பாலில் உள்ள குறட்பாக்கள் 700. திருக்குறள் காமத்துப்பாலில் உள்ள குறட்பாக்கள் 250. திருக்குறளில் உள்ள மொத்த குறட்பாக்கள் 1330. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. திருக்குறளில் உள்ள சொற்கள் 14,000. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட 1705 ஓரெழுத்து நீ. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் லீ, ஙா. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் தமிழ், கடவுள். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாஷர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் G.U. Pope. திருக்குறளை உரையாசிரியர்களுள் 10வது உரையாசிரியர் பரிமேலழகர். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 70 கோடி என்ற சொல் ஒரே ஒரு குறளில் இடம்பெற்றுள்ளது. 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. திருக்குறள் இதுவரை 26 மொழிகளில் வெளிவந்துள்ளது. திருவள்ளுவர் பிறந்த இடம் குமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தைக்கு கிழக்கு திருநயினாக்குறிச்சி. திருக்குறள் முழுக்க முழுக்க குமரி தமிழில் எழுதப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக காலத்தை தாண்டி நிற்கும் திருக்குறள் இன்றும் மனித வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இருக்கிறது. தமிழுக்கும் மனித நேயத்துக்கும் ஒரே நூல்ல முழு வாழ்க்கையையும் காட்டிய திருவள்ளுவரை நினைவு கூறி அவர் தந்த கருத்துக்களை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதே உண்மையான திருவள்ளுவர் தின கொண்டாட்டம். திருவள்ளுவர் புகழ் என்றும் வாழ்க, தமிழ் வாழ்க. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.